ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மத்திய அரசு வந்து தேவையில்லாமல் பத்திரிகைகளை முடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் ஏதாவது ஒரு விதமாக நியாயம் இருக்குதான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பத்திரிகையை வந்து யூடியூப்லேயும் சரி அல்லது மற்ற ஊடகங்களும் சரி, தமிழக அரசை பற்றியோ அல்லது ஸ்டாலினை பற்றியோ உதயநிதியை பற்றியோ ஏதாவது செய்தியை வெளியிட்டால் உடனே என்ன செய்கிறாங்க, ராத்திரியோட ராத்திரியாக போய் அவங்கள என்ன செய்கிறாங்க, கைது பண்ணி சிறையில் அடிக்கிறாங்க. இது உதயநிதியை வந்து உதயநிதி வந்து அந்த ஜிஆர் சுவாமிகளை போய் பார்த்தாரு அப்படிங்கிற விஷயத்த ரங்கராஜன் அப்படிங்கிற ஆள் அவருடைய யூடியூப்பில் போட்டார். இதுதான் இவங்களுடைய திராவிட மாடல் லட்சணங்கிற மாதிரி அவர் போட்ட உடனே என்ன செஞ்சாங்க, அவரை போய் கைது பண்ணி புழல் சிறையில் அடைச்சாங்க. இவங்க வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். ஆனால் அதை தட்டி கேட்டுன்னா மட்டும் அவங்களுக்கு அடாடா நம்மளை பற்றிய விஷயங்களை இந்த யூடியூபர்ஸு வெளியே விடுறாங்களே அப்படின்னு இவங்களுக்கு கோபம் வந்துடுது. சவுக்கு சங்கரை என்ன செஞ்சாங்க, பெண் காவலர் மீது தேவையில்லாமல் புகார் கொடுக்குறாரு, தேவையில்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணாங்க. அப்புறம் மாரிதாஸை எதிர்கட்சி எதிர்கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணாங்க. அதனால் இவங்க ஒரு நாளும் திருந்த போகிறதில்ல. இவங்க செய்கிறதெல்லாம் செய்வாங்க. ஆனால் மக்கள் வந்து யாருமே எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது. ஸ்டாலின் உயர்ந்தவர், நல்லவர், நம்மளை காக்க வந்த கர்த்தர் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. இந்த இவங்க லட்சணம் தெரிஞ்சு தான் ஒருத்தன் இந்த அண்ணாச்சி கடையில் ஒரு கப்பு வாங்கிட்டு வந்து என்ன செஞ்சான், இது எனக்கு அங்கே கொடுத்தாங்க இங்கே கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஃபோட்டோ எடுத்தான். இதை கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிர்வாகமாக இந்த கேடுகட்ட திமுக அரசாங்கம் இருக்குது. இதில் பீத்தல் வேறு, கருத்து சுதந்திரம் இல்லை, எங்களால் எதுவும் செய்ய முடியல, பத்திரிகைக்குள்ளே நுழையிறாங்க மத்திய அரசு, ம நுழைஞ்சு தேவையில்லாத விஷயங்களை சீண்டுறாங்க. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் மற்றவங்க போனாங்கன்னா உங்களுக்கு ஏன் வலிக்குது? அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் ஒழுக்கமாக இல்லை, எப்போ பாரு ஊழல் தான். நீங்கள் என்றைக்கெல்லாம் ஆட்சிக்கு வாரீங்களோ அன்னைக்கெல்லாம் அந்த அஞ்சு வருஷமாக கொள்ளையோ கொள்ளை, மகா கொள்ளை, அவ்வளோ கொள்ளை அடிச்சுட்டு தான் நீங்கள் உடம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களை பற்றி யாரும் எதுவும் சொல்லிட்டா உடனே என்ன செய்யணும்? பிடிச்சி உள்ளே போடணும். அதுதானே உங்களுடைய சுதந்திரம். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்ன நடக்குது? இதை தட்டி கேட்டால் என்ன இந்த மாரிதாஸு, அப்புறமா அவர் பேர் என்ன சவுக்கு சங்கர், இவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போடுறது தான் அவங்களுடைய வேலை. அந்த மாதிரி பாவம் பிள்ளை பூச்சிகளை பிடிச்சி உள்ளே போட்டு என்ன செய்ய முடியும்? மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு உங்களுடைய ஊழல் ஆட்சி என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் வர்ற இருபத்தி ஆறில் நீங்கள் மண்ணை கவ போகிறதில்ல ரெண்டாவது அபிப்பிராயம் நிச்சயமாக இல்லைங்கிறது உறுதி. அதனால் நீங்கள் மிரு மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி கருத்து சுதந்திரத்தை ஒழிக்கிறாங்க, மத்திய சர்க்கார் நெரிக்கிறாங்க, கொதவழியை நெரிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ல சொல்ல அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய நடவடிக்கை என்னங்கிறத மக்கள் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டு உண்மை என்னங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு வேட்டு வைக்கிறாங்கங்கிறதுல ரெண்டாவது அபிப்பிராயமே கிடையாது. அதனால் நீங்கள் மண்ணை கவ போகிறது உறுதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓஞ்சிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வர்றது நிச்சயமாக முடியாது. அந்த அண்ணாமலை அதுக்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரையும் அவரை நம்பாமல் இந்த டெட் பாடியை நம்பி அமித்ஷா வந்து அவரோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அவர் அதெல்லாம் மனசில் வச்சுக்காமல் போகிற இடங்கள்லாம் மறுபடியும் எப்பவும் போல் திமுகவை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனால் இந்த அமித்ஷா இவ்வளோ தூரம் என்னவோ பெரிய ராஜதந்திரி, நான் தான் சாணக்கியர்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஆனால் ஒரு சாதாரண விஷயம், இந்த எடப்பாடியை நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை கூட புரிஞ்சுக்காமல் அவர் வீட்டில் போய் விருந்து தின்னுட்டு வந்து தொலைஞ்சிருக்காங்க. நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் இந்த திமுக ஒழியணும், அதுதான் மக்களுடைய எண்ணம். அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.